நம்ம அண்ணன் இதுக்கப்புறம் நம்ம ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கறதா, அதாவது கார்த்திகை விட்டு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வருது. செல்லக்கிளி தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட எல்லாத்தையுமே சொல்றாங்க. அண்ணத்துக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. அதே மாதிரி அங்கே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது அங்கே இருக்கிறது ரம்யா தான் அப்படின்னும், ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடைய போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்யாவுக்காக விட்டு கொடுக்கறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுலயும் ரம்யா பேசின பேச்சு எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக்கு பயங்கரமான கோவம். நேரா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய் இதுக்கப்புறம் உன்னை சும்மா விட போறது கிடையாது, அது மட்டும் இல்லாம எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கியோ இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, அண்ணன் தான் இதுக்கப்புறம் என்னோட பொண்டாட்டி, அதை முதல்ல நீ மனசுல வச்சுக்கோ, ஏதோ நடந்துச்சு, நம்ம லவ் பண்ணோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம், ஆனா எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா